ஓகே ஓகே சொன்ன அவளை மறப்பாங்க. அதே மாதிரியே பண்றாங்க. சரி, ஒரு மாதிரி பிள்ளைய நனைய வச்சு போட்டாங்க. இன்னைக்கு என்ன சம்பவம்? இன்னைக்கு பிறந்த நாளா? அப்ப பூ பூனது நீராட்டு விழா இல்லையா? இல்ல குளிச்சிருக்கீங்களா தான் கேட்டேன். நீராட்டு விழா இல்லையா? நீராட்டு விழா குளிப்பாட்டானே, அதனால வேர்த்திருக்கிறபடியா அப்படி யோசிச்சேன். ரைட், இந்த மிக்கி எங்க மாட்டேன் மிக்கி? சரி, இந்த ஃபேனை இனி போடலாம்னு நினைக்கிறேன். பிள்ளையம்மாக்கு வேர்க்குது பாவம், பிறந்த நாள் நாத்து, அவர் காலமே குளிச்சிருப்பார். நீங்க ரெண்டாவது தானே குளிக்க பண்றீங்க. பேர் என்ன? எஸ்தர். எஸ்தர்ன்றது இந்த ஆரம்ப காலங்கள்ல முக்கியமான ஒரு ஆள் இல்ல. எஸ்தர் ராணி. நீங்க அம்மா பாக்க ராணி இல்ல, பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கீங்க. அன்னைக்கு ராணி மாதிரியே இருக்கீங்க, இந்த கிரீடம் எல்லாம் போட்டு. என்ன அப்ப எங்களுக்கு என்ன தரணும்? ராணி ராஜாக்கள் வந்து புலவர்மார் புலியினா இந்த பொன் நகைகள் எல்லாம் கொடுத்து அனுப்பினோம், பதக்க மாலைகள் எல்லாம். அப்ப எங்களுக்கு என்ன தர போறீங்க? களத்துல போட்டதும் கலட்டி தர முடியாதுடா, அது ஒரிஜினல் கிடையாது. அப்படியா? சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எஸ்தருக்கு. ரொம்ப அழகா இருக்கீங்க. சரியா? உங்களை முதல்ல நான் பார்த்தது கிடையாது, அதனால இன்னைக்கு சொல்றேன் அழகா இருக்குன்னு. நாளைக்கு பார்த்தா நான் வேற மாதிரி சொல்லுவேன். சரி, சரியா? என்ன விளங்க இல்லை, கொடுத்தவங்க சொன்னாங்க நல்லா கலாய்ங்கன்னு. ஏனோ தெரியல, உங்களுக்கு அவ்வளவு பாசம் போல அவங்கள. சரி, அப்ப நாங்கள் வந்து TND surprise delivery. சரியா? உங்களுக்கு இன்னைக்கு 21st birthday படியால நிறைய பரிசுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் கொடுத்து இரவு சாப்பிட்றீங்க இல்லை, சோத்துக்கு தான் அவன் யாராச்சும் சாப்பிட்டு போக.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இல்ல, இதை நான் எதிர்பார்க்க என்ன செய்வீங்க? பரவாயில்லையா? சூப்பர், வாழ்த்துக்கள். ரைட், இந்த 21st key birthday என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்த கிட்டு போயிடுவோம். ஏன் கொண்டாடுவாங்க 21st ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்க தெரியாதா? அது வந்து எப்படின்னா, எங்களோட புள்ள வயசுக்கு வந்து 21 இயர்ஸ் முடிஞ்சுது, இனி கல்யாணம் கட்டி கொடுக்க போறோம். சீரியஸா? அதுக்கு தான் சனத்தில் அங்கே போட்டு வடிவா வழிகிட்டு வடிவான பொம்பளை பிள்ளை காட்டுறது. காட்டினா அப்புறம் நாளைக்கு ஒரு மாப்பிள்ளை கேட்டு வருது, அப்புறம் கட்டி கொண்டு வெளிநாடு போக வேண்டியா? எங்க போகணும்?
வெளிநாடு போதான் போறியா? அப்ப போக போறீங்களா உண்மையா? அவர் பேஜ் தான் சொன்னேன். சரி, ஓகே, சூப்பர். இதயம், ஒரு இதயம் அப்படியே ரத்தம் கசிய கசிய வந்திருக்கு பாத்தீங்களா? சிவப்பா இருக்கா? சரியா? லவ்வா உங்களுக்கு? உங்களுக்கு யாருல லவ் தெரியல, ஆனா அவங்களுக்கு உங்களை லவ்வா? சரியா? நான் நினைக்கிறேன் இது ப்ரொபோசல் நினைக்கிறேன். மேபி இருக்கலாம், சான்ஸ் இருக்கு இல்லையா? இல்ல உங்களுக்கு தெரியாம இருக்கும் இல்லையா? இன்னைக்கு தெரியப்படுத்த ஆசைப்பட்டிருக்கலாம். என்ன என்ன கண்ண கண்ண சிமிட்டுறா இனிமையா அது கஷ்டப்படுதா? யார் மேக்கப் போட்டது? மேக்கப் யார் போட்டது? யாரு?
அது காலையில
தேர்றா ஆளப்பா மேக்கப் போட்டது உள்ள ஏமாந்து நல்லா இருக்கு, அதுதான் கேட்டேன். சரி, அழகா இருக்கா? ரைட், கேக் பிடிச்சிருக்கா? அப்ப இதயபூர்வமாக தன்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி சொல்லி I love you என்று சொல்ல சொன்னாங்க. ஆறுண்டே தெரியாது டூ வந்துட்டான்.
சொல்றதா தந்தானே இப்படி ஒழுங்கு.
இல்ல, இது அவனுக்கு மகிழ்ச்சியா இருக்கு கொடுத்தவனுக்கு. சரி, அவன் ஹாப்பியா இருக்கட்டும். சூப்பர். ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா நிறைய சாக்லேட் இருக்கு. இது யாருக்குன்னா சர்ப்ரைஸ் பண்ண ஒரு பொடியன் வந்து கதைப்பான். அந்த பொடியனுக்கு கொடுக்கட்டான். ஹாப்பி பர்த்டே சொன்னா கொடுக்கட்டான்னு சொன்னவங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ரொம்ப நேரமா எடுத்து வச்சு இப்பதான் போடுறான் பைபிள் எங்கேயாவது சான்ஸ் வரும்னு சொல்லி. ரைட், உங்களுக்கு பிடிச்சதான் நினைக்கிறேன். சாக்லேட் சாக்லேட் பிடிக்குமில்ல? எல்லாம் பிடிக்குமா? இதுல ஒன்றும் பிடிக்காம இருக்காது. என்ன ஏதாவது ஒன்று பிடிக்கலாம், நாங்கள் ஆட்டையை போடணும்னு வச்சுனாங்க. சரி, ஓகே, அதே நாங்களை வச்சிருவோம். எனக்கு கிஃப்ட்டுகள் தாராளம், அதை கொடுத்துட்டு நாங்கள் ஒவ்வொன்றா போயிடுவோம். ரைட், அடுத்தது வேணுங்க. ரைட், கெஸ் பண்ணலாமா? என்னண்டு என்னென்னு கெஸ் பண்ணலாமா?
சரி.
டெடி பியரா? வீட்டில் எத்தனை பேர் மொத்தமா? நீங்களும் அம்மா அப்பா 3 பேர் தான் மொத்தமா. ஆனா நீங்களும் மொத்தமா இல்ல, அம்மா மொத்தமா இல்ல, அப்பா மொத்தமா இல்ல, யார் மொத்தம் வீட்டுல? என்னப்பா நான் மொத்தமா இது வேணா கேட்டேன். அம்மா மொத்தமே இஞ்சா. சரி, என்ன வந்தது? வா, ஒரு அழகான குண்டு பாபா வந்திருக்காருன்னு. இனிமேல் சண்டை பிடிக்கிறேன்டால் இவரோடய சண்டை போட்டான். சரியா? நீங்கள் கோல் எடுத்து சண்டை போட வேணாமா இனிமேல்? சண்டை பிடிக்க வாங்கல இல்லையா? அப்ப எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு தெரியலையே. சரி, டெடி பேர் பிடிச்சிருக்கா? நல்ல கலர் என்ன? அதையும் கேட்டேன், எதுக்கு இந்த கலர் கொடுக்கணும்? இதெல்லாம் ஊத்த விட மாட்டான் அவள் படு குழப்படி. ஆமா, அப்படிதான் சொல்ல சொன்னாங்க. படு குழப்படியாமே வீட்டுல நிக்கிறது இல்லையா?
நானா
ஆமா, ஒரே கிளாஸ் ஒரே படிப்புன்னு ஓடுறதான்.
அது போய்
இல்ல கொடுத்தவங்க சொன்னாங்க. அப்ப எனக்கு எப்படி தெரியும்? உங்களை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். அப்ப அதனால சூப்பர். அப்ப அடுத்த கிஃப்ட் போயிடுவோம். இது என்னது? அதுவும் தெரியலையா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க. என்னடா கரைச்சல் செடி அடியா வருது. அவர் தம்பி, இவர் அக்கா. சரி, அப்ப வீட்டுல இடம் கிடக்க வைக்கிறதுக்கு? வீட்டுல இடம் கிடக்கு என்ன கிஃப்ட்ல என்ன கிடக்கு?
இல்ல உண்மைதான் சொல்றோம், சரியா? என்ன வேகப்பட்ட கிஃப்ட் இருக்குன்னு தெரியல. இந்த ஆல்ரெடி ஒரு ரெடி வந்தாச்சு, பெரிய ரெடி. இது வந்து தம்பி, அது அக்கா. என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர் வைப்போம்? உங்களுக்கு அழகான பேர் எஸ்தரண்டு. டெடிக்கு என்ன பேர் வைப்போம்?
என் தங்கச்சி சபிதா.
சவிதா. அவாண்ட பேர் வைக்க போறீங்களா? சரி ஓகே, சவிதா இருக்கட்டுமா? அப்ப இவருக்கு தம்பிக்கு சவிதன். எஸ் பண்ணல மாறு கொடுத்தேன்.
அம்மா அப்பா.
யாரு?
அம்மா அப்பா தான்.
அம்மா அப்பா கொடுத்துட்டு பண்றீங்க. வந்தது வெளியே இருந்து, நான் உங்களுக்கு குழு தான் கண்டுபிடிக்கணும். வந்தது வெளியே இருந்து எல்லெண்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து வந்திருக்கு. எல்லெண்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து வந்தது. கொடுத்தது ஒரு போய் தான், ஒரு போய் தான் கொடுத்தது. எல்லெண்டு ஸ்டார்ட் பண்ற இடம் தெரிய சொல்லப்படும்.
எந்த நாடு?
எல்லெண்டு ஸ்டார்ட் பண்ற இடம், அதான் எல்லெண்டு ஸ்டார்ட் பண்ற இடம்.
எந்த நாடு?
நான் ஓப்பனா சொல்ல மாட்டேன், அப்புறம் கண்டுபிடிச்சிங்களா?
லண்டன்.
அது உங்களோட சாய்ஸ், என்னால அவ்வளவுதான் சொல்லிடலாம். கிரிய கிரிய அட்லீஸ்ட் அவங்களோட முதல் எழுத்தா சொல்லுங்க, முதல் பேரா சொல்லுங்க, நான் சொல்றேன் நோமா இல்லையான்னு.
என்ன?
முதல் எழுத்தா
போய் அவர்
போய் தான் நானே போய் சொல்ல போறேன். கடைசியில் எங்களை தான் அடி விழுவ இல்லை. அம்மா அப்பா வர பக்கத்துல நிக்கணும், கடைசியில சாம்பார் தான். வீடியோக்குள்ள கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணாங்க உங்களுக்காக. பாப்பா என்னது? வாவ், ஒரு அழகான ஒன்று இல்லை, ரெண்டு மூன்று காப்பு இருக்கு. சரி, எல்லாம் தங்கத்துக்கு தங்க பரிசு வந்திருக்கு. ஏன்னா நீங்க ராணி தானே, அப்படித்தானே? சரி, நாங்கள வச்சிருவோம், நாங்கள் லாஸ்டா போடுவோமா? சூப்பர், பிடிச்சிருக்கா காப்பெல்லாம்? அழகா இருக்கு என்ன? ரைட், இப்போ இன்னொரு கிஃப்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து நீங்க கண்ணை கட்டி, நீங்க கண்ணை மூடி திரும்பி இருக்கணும். சொல்லும் போது திரும்பணும். திரும்புங்க, கண்ணை மூடுங்க, திரும்பி. என்னதான் நிக்குதா? கண்ணை திறவும். என்ன நிக்குது? என்ன நிக்குது?
வை.
வா, சொன்ன ஓடி பண்றேன். வா, ஒரு அழகான பைக் நிக்குது. எங்க பிள்ளை போக போற பைக்ல நீ? பாத்தீங்களா, ரொம்ப பணக்காரன் கொடுத்தது. மனசளவுலையும் சரி பாசத்துலையும் சரி பணக்காரன். சரி, பைக் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கு. இதான் பெரிய சர்ப்ரைஸா? சரி, இப்ப சொல்லுங்க யாருன்னு.
தெரியல.
அம்மா உங்கள்ட்ட சொல்லி இருப்பாவேப்பா, ஏதாவது செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லுங்க. பைக்கெல்லாம் பிடிச்சிருக்கல? அப்ப யார் கொடுத்துருப்பாங்க பைக்கெல்லாம்? சரி, இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இதுல ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்தது ரொம்ப முக்கியமான ஆட்கள். உங்களுக்கு பிடிச்சால் அவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? பாசம் பண்ண பாசம் அவ்வளவு பாசம். உன்னை விட்டு அவளுக்கு வேற யாரும் இல்லை. யாரு என்னடி என்னென்ன சொல்ல தங்கச்சிட்ட?
எனக்கு நான்
தங்கச்சி வசதியா இருக்கு. அண்ணா பர்த்டே 10ஆம் மாசம் 18 சர்ப்ரைஸ் பண்றேன். ஓ சரி, இந்த பெரிய டெடி இருக்குல்ல, பெரிய டெடி அக்கான்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் இந்த ஃப்ரேமும் கொடுத்தது ஒரு ஆள். யாரா இருக்கு? தங்கச்சி. ஷூரா? என்னடாப்பா உன்னை தங்கச்சின்றீங்க? வேற யாரும் இல்லையா பிள்ளையா? பாக்க தங்கச்சி மட்டும்தானா? சரி, உடச்சு பாருங்க பிரேம பாப்போம். எங்க பாப்போம்? வாவ், 21st birthday எஸ்தர்ன்னு போட்டு ஒரு அழகான ஃப்ரேம். அப்படி நடு நடுக்கு நிக்கிறா என்ன, நடு நடுக்கு நிக்கிறா என்ன ஒழும்பி. நிறைய போட்டோஸ் இருக்கு, எல்லாம் முறை ஷூட் எடுத்தது. எப்ப எடுத்தது போட்டோ எல்லாம்? எப்ப பிள்ளை எடுத்தது?
பர்த்டேக்கு முன்ன
பர்த்டேக்கு முன்ன, பர்த்டேக்கு முன்னம், பர்த்டே அப்புறம் பர்த்டேக்கு பின் எத்தனை போட்டோக்களப்பா. சரியா, நல்லா இருக்கு. என்ன வெரைட்டி வெரைட்டி எடுத்து போய் விட்டுருக்கீங்க. இப்போ குளத்துக்கு எல்லாம் போய் குளிச்சிருக்காளா கூட. சு நல்லா இருக்கு. என்ன பிரேம் பிடிச்சிருக்கா? அப்ப விஷ் பை சிஸ்டரா? ஆரம்ப சிஸ்டர்.
ஷாரு
உங்களோட சாரு குட்டி தான் சொன்னாங்க. அவ வந்து லண்டன் போறான் சார். சரி, நாளன்னைக்கு போனா அவன் ஞாபகார்த்தமா தான் அந்த செடியை வச்சிருக்கான். சொன்னவா ஏதோ அலுவலாம், ஏதோ படிக்க போறாவாம், இங்க இருந்து படிக்கலாம், கவர்மெண்ட் சரியில்லையா, அதனால வெளிநாட்டு போய் படிக்க போறா, அதனால தன்னை ஞாபகார்த்தமா செடியும் கொடுத்து டீயை பிரேமும் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க தங்கச்சி?
கூப்பிடுறாங்க.
தங்கச்சி ஓடி வா.
Thank you.
Okay சரி, அந்த சின்ன பிள்ளை தானே நீ என்ன? சின்னனுக்கு பாத்தீங்களா ஆசையே, அக்காஜிக்கு இந்த மாதிரி ஒரு குட்டியா சர்ப்ரைஸ் பண்ணணும் என்ற சார்பாகவும் கிஃப்ட் கொண்டு தான் இந்த மாதிரி செய்தாங்க. எடுத்து அங்க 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 ஒரு மாசம் எப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டான் இப்படி பர்த்டே வருது சர்ப்ரைஸ் செய்யணும்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடி அடிச்சு இந்த பிள்ளை மாதிரி பிள்ளை அழகா பண்ணிருக்கேன். கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்குல்ல? டெடியா பிரேமா பிடிச்சது?
ரெண்டும்
அப்ப அவளை பிடிக்கலையா? அவளே டெடி மாதிரி தான் இருக்காள், குண்டு டெடி. சூப்பர். ஓகே, நாள் மிச்ச கிஃப்ட் கொடுத்தது யார்? தங்கச்சி கிஃப்ட் முடிஞ்சு மிச்சம் கொடுத்தது யாரு? யாரு?
அம்மா அப்பா
அம்மா அப்பான்னா உங்கள்ட்ட சொல்லி இருப்பாங்களே, அதை போயிட்டு ஏன் பாவம் இவ்வளவு செஞ்சுட்டு.
சர்ப்ரைஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்களோ?
இது உங்களுக்கு தெரியாம இப்படி பண்ண முடியும் இவ்வளவு விஷயங்களும் உங்க கூட தான் இருக்காங்க. இது வந்தது வெளியே இருந்து, நான் உங்களுக்கு குழு இருந்தேனா இல்ல, வந்தது வெளியே இருந்து கொடுத்தது ஒரு பொடியன். அண்ணா போய் சொல்லிடலாம் உண்மையா?
பாப்போமே எங்களுக்கு காட்டுனியாச்சி. Wow, happy 21st birthday Esther என்று போட்டு ஒரு அழகான ஃப்ரேம். என்ன யார் வரைஞ்சது சொல்லுங்க?
பிளட்டா தான் இது.
ஆமா, இது பிளட் ஆர்ட். தன்னுடைய ரத்தத்தால வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா ஆழமா போய் சேரணும் அவங்களுக்கு இந்த பெருசு. செத்த அவன் சரியான பாவம் உண்மையிலே. இப்படி நீங்க சொன்னீங்கன்னா எப்படி? அதைத்தான் ரொம்ப நாளா தெரிஞ்சுக்க போடுங்க. சூப்பர், அடுத்தது கொடுத்துருங்க. சரி, அந்த ஆர்ட் பிடிச்சிருக்கா? ரைட், அடுத்த பிரேம் பாக்குறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன், சரியா? யார் என்று சொன்னால் உங்களை வந்து அதிகமாக நேசிக்கக்கூடிய உறவுகள் ஏராளம் இருக்கும். தங்கச்சி இந்த மாதிரி இப்ப எவ்வளவு வந்திருக்காங்க உங்களை நேசிப்பாங்க தானே. சரி, ஆனால் உயிரா நேசிக்கக்கூடிய உறவுன்றது ஒன்று ரெண்டு தான், சரியா? அதுல இந்த மாதிரி தன்னுடைய ஒரு பெண் பிள்ளைக்கு செய்து பார்க்க ஆசைப்படக்கூடியது, அதாவது ஒரு பெண் பிள்ளைக்கு மிகப்பெரிய காதலன் அப்பாவை தவிர வேற யாரும் இருக்கலாம், அப்பனை தவிர வேற யாருமே இருக்கிறார். அப்ப ஏஞ்சல் என்ன, எந்த அப்பனுக்கும் பிள்ளை ஏஞ்சல், அதுக்கு பிறகு மிச்சம் எல்லாருமே மனுஷியா இருந்தாலும் சரி பிள்ளை கிடந்ததான், சரியா? என்னதான் லவ் பண்ணி கல்யாணம் கண்டாலும், மனுஷி வடிவாக இருந்தாலும் அம்மா வடிவாக இருந்தாலும் அப்பா ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா அது பூரா அப்பனை பிடிக்கல, சரி? அப்பனுக்கு இந்த பொம்பளை பிள்ளை தான் உலகம். சரி, இவ்வளவு செய்யறாங்க இல்லையா? என்ன காரணம்? உங்களோட லவ் பாத்தீங்களா? அப்ப பிளட் ஆட்டால வரைஞ்சது யாருன்னு சொன்னால் உங்களுடைய அப்பா தான். உங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்தது உங்களோட அப்பா தான். உங்களுக்கு காப்பு வாங்கி கொடுத்தது உங்களோட அப்பா தான். சரியா? அம்மாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு இந்த சம்பவம் தெரியாது. சரியா? அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் தான். அம்மா யோசிச்சிருப்போம், ஆடுறா பண்ணது இந்த வேலை அப்படின்னு. சரி, அப்ப யார் பண்ணது எல்லாமே அப்பா. பாத்தீங்களா? அம்மாக்கு தெரியாமலே அப்பா சர்ப்ரைஸ் பண்ண ஆசைப்பட்டிருக்காரு. அப்ப எவ்வளவு யோசிச்சுட்டு பாருங்க. ஏன்னா சேர்ந்து பிளான் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு அப்பா அம்மா சர்ப்ரைஸ் பண்றதுக்கு. ஆனா அப்பா அதுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு. சரியா? ஹாப்பியா பிள்ளைங்க? அப்ப ரொம்ப ஹாப்பி. உங்களை பார்க்க தெரியுது. என்ன சொல்ல போறீங்க அப்ப அப்பாக்கும் அம்மாக்கும்? சரி, அப்பா வாங்க, அப்பா அம்மா உள்ள வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. சரி, அப்பா இங்கே வாங்க, ஒரு ஆள் இங்கே வாங்க, ஒரு ஆள் இங்கே வாங்க, ஒரு ஆள் அங்கே இருங்க. பிள்ளை நடுவர் கேட்டு. ஓகேடா, ரைட். என்ன பொம்பளை பிள்ளை ஹாப்பியா? சரி, இந்த பாத்தீங்களா அடுத்தது இது வந்து அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க பிள்ளையம்மாக்கு. சரியா? 21st happy birthday Esther போட்டு உங்களுடைய அழகான புகைப்படம்லாம் போட்டு இது அம்மா பண்ண ஃப்ரேம். அப்ப யாருமே உங்களை விட்டு கொடுக்கல, எல்லாருமே தங்கள் சார்பாக ஒரு பர்சை கொடுத்து விட்டுருக்கீங்க. சரி அம்மா நீ சொல்லும், அப்பன் இப்படி பண்ணுவான்னு தெரியுமா?
எல்லாம் செய்வது மோட்டை வைக்க நான் நினைக்கவே இல்லை. நான் கனவுல.
சொன்னா ரகசியம் தம்பி, இது அவளுக்கும் தெரியாது, ரெண்டு பொட்டுகளுக்கும் தெரியாது.
ஓ, அப்ப என்னென்ன உணர்ந்து விட்ட நீங்க?
அது களவாத்தான் கொண்டு இருக்காங்க. அப்படிதான். சூப்பர், ரைட். அப்ப என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு? தங்கச்சி காட்டி பிடிச்சிட்டீங்க, அப்ப அம்மாவுக்கு அப்பாவுக்கு?
Super, right. Happy தானே பிள்ளைங்க அம்மாவுக்கு? எதிர்பார்க்கல இல்ல. என்ன வேற என்ன சொல்ல போறீங்க? வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க? வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க? வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க?
வருங்காலத்துல என்ன நர்ஸ். நர்ஸ்.
நர்ஸ் ஆகி ஆறு ஊத்தி போடுறதுக்கு உங்க யாழ்ப்பாணத்துக்கு போனா நர்ஸ் மாதிரி தான் பாக்குறாங்களே. ஓ, நர்ஸ் மாதிரிலாம் மோசம் இல்லை, திட்டுவாள் இல்லைங்களெல்லாம் போட்டு. நீங்க நல்ல நர்ஸா? குட் நர்ஸா? சரி, ஓகே, சூப்பர். நீங்க எதுவாக நினைக்கின்றீர்களோ அதுவாக ஆக வேண்டும் என்று வாழ்த்துறோம். சரியா? மீண்டும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்கள் சார்பாக நாங்கள் ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடுறோம். இந்த ஒரு சிறு புன்னகையையும் சிறு மகிழ்ச்சியையும் கொஞ்சம் ஆச்சரியப்படுத்த ஆசைப்பட்டாங்க அம்மா அப்பா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சரியா? இல்லாட்டிக்கு நேரே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது கொஞ்ச நேரம். ரைட். நல்ல அம்மா அப்பா கிடைச்சிக்கணும். சரியா? அதுவும் அன்பான அப்பா, விட்டுறாதீங்க. என்ன அது கல்யாணம் கட்டி போனா அப்புறம் விட்டுறீங்க அப்புறம் நீங்க எல்லாரும் அப்படித்தான்.
உண்மைதான். இல்ல உண்மையிலே அவங்க.
என்ன கல்யாணம் கட்ட மாட்டீங்களா?
இல்ல உண்மையிலே அவங்க.
கல்யாணம் கட்ட மாட்டீங்களா?
அதான்.
பேசாம வீட்டோட மாப்பிள்ளை எடுத்துருங்க சோழி. Right, okay, super. ஒருக்கா என்னோட சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாத்தீங்களா? ஒருக்கா? Okay, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Esther, happy birthday to you.